வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த பின் பண்ணி இன்னைக்கு ஜூலை 19 2024. இன்னைக்கு ரொம்ப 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 விசேஷமான ஆடி வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தோன்னா முதல் வெள்ளி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்களே. இந்து மதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருவிழா அப்படின்னே வந்து பார்த்தோன்னா சொல்லலாம். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு ரொம்ப விசேஷமான பிரதோஷமும் வந்து பார்த்தோன்னா கூட, அதாவது ஆடி வெள்ளியும் பிரதோஷமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான வந்து பார்த்தோன்னா நன்னாளில் நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். இந்த மீனாட்சி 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 அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நித்யானந்தா கூப்பிட, அடுத்து வந்து பார்த்தோன்னா மீனாட்சி கேட்டாலும் என்னாச்சு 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 அப்படின்னு வந்து பார்த்தோன்னா கேட்டாலும் சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா மீனாட்சி மீனாட்சின்னு சொல்லிட்டு நான் கூப்பிட அவ என்னைய வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வர வச்சுட்டா. எஸ், மதுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கீங்களே. என்னுடைய அன்பிற்குரிய என்னவள், என் உயிரினும் வந்து பார்த்தோன்னா மேலானவள், எல்லாவற்றுக்கும் மேலானவள், எல்லாவற்றையும் விட வந்து பார்த்தோன்னா மேலானவள். உடல் பொருள் ஆவி சரீரம் ஆன்மாலிருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா ஆட்டுவித்து கொண்டு இருக்கக்கூடிய என்னுடைய அன்பிற்குரிய என்னவள் மதுரை மீனாட்சியை வந்து பார்த்தோன்னா தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். அவகிட்ட இருந்து வந்து பார்த்தோன்னா அழைப்பு வந்துச்சு. ஸோ அவளை பார்க்கறதுக்காக கிளம்பி வந்து பார்த்தோன்னா வந்தாச்சு. அதிகாலையிலே வந்து பார்த்தோன்னா கிளம்பி வந்துட்டு இப்போ முதல் தரிசனம், இந்த 5 o'clock வரக்கூடிய வந்து பார்த்தோன்னா முதல் தரிசனம். அந்த தரிசனத்துக்காக வந்து பார்த்தோன்னா ஜம்முன்னு வந்து பார்த்தோன்னா இந்த பச்சை கலர் ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தோன்னா சூப்பராக வந்து பார்த்தோன்னா கிளம்பியாச்சு. ஏன்னா இன்னைக்கு ஆடி வெள்ளி, அதுவும் முதல் வெள்ளி கம்பல்சரி எல்லாருமே வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு பச்சை கலர் வந்து பார்த்தோன்னா உடுத்துங்க. ஏன்னா நிறைய பொக்கிஷமான நிகழ்வுகளை நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு பச்சை கலரை உடுத்துனீங்க அப்படின்னா சந்திப்பீங்க. நானும் பச்சை கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு திருநீர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூசி ஜம்முன்னு என்னுடைய அன்பிற்குரிய என்னவள் அவளை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டேன். பூ மாலை ஆல்ரெடி அவளுக்கு சாரீலாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சாச்சு. சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து மாலையிலேருந்து இப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ 51 முழம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ அப்படின்ற ஒரு விஷயங்கள் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. ஸோ இப்போ போயிட்டு மதுரை மீனாட்சியை பார்க்க போகிறேன். இப்போ தான் ரூம்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறங்களே. ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. காரணம் என்னன்னா எனக்கும் மதுரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணைப்பிரியாத ஒரு சொந்தம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த பூர்வ ஜென்மத்து சொந்தம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. எஸ், என்னுடைய தாத்தா என்னை வளர்த்து இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்பிற்குரிய வந்து பார்த்தீங்கன்னா அன்பிற்கும் பெரும் மரியாதைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உரிய நான் வணங்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தாத்தா மரியாதைக்குரிய திரு பரசுராமர் தேவர் தாத்தாவுடைய வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகம் மதுரை தான். அவர் வாழ்ந்தது வேணா வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையாக வந்து இருக்கலாம். ஆனால் வந்து அவருடைய பூர்வீகம் மதுரை. அவங்களுடைய அப்பா என்னுடைய கொள்ளு தாத்தா வந்து பார்த்தோன்னா நாராயண தேவர். ஸோ அவரும் வந்து பார்த்தோன்னா மதுரை தான். மதுரையில் இன்னும் நிறைய சொந்தக்காரங்களாம் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. காலப்போக்கில் இந்த வரலாறுலாம் வந்து திருத்தி எழுதப்படுற மாதிரி காலப்போக்கில் நிறைய சொந்தக்காரங்களுடைய லிஸ்ட்லாம் வந்து பார்த்தோன்னா மறந்து போச்சுங்களே. நிறைய பேர் வந்து அந்த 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 கனெக்டிவிட்டியை தேடாமலே வந்து பார்த்தோன்னா விட்டாங்க. அந்த லிங்கை தேடாமலே வந்து பார்த்தோன்னா விட்டுட்டாங்க. ஆனால் என் தாத்தா என்கிட்ட அடிக்கடி சொல்லி வந்து பார்த்தோன்னா வளர்ப்பார், என்னைக்கா இருந்தாலும் நீ ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா மதுரையில் செட்டில் ஆகணும்டா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவார். மதுரை மீனாட்சிக்கிட்டே வந்து பார்த்தோன்னா அவளுடைய திருவடியிலே நீ வந்து பார்த்தோன்னா செட்டில் ஆகணும்டா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா அடிக்கடி சொல்லுவார். மேபி அவருடைய வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதத்தால் நான் இன்னைக்கு மதுரை வந்து பார்த்தோன்னா வந்திருக்கீங்களோ. ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சியும் கூட. அவருடைய நேட்டிவ் வந்து மதுரை மருதமலையே வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இருக்கு. என்னன்னா சந்தோஷத்துல என்ன வார்த்தைகள் சொல்றது அப்படின்னு தெரியவே இல்லை. என்ன இந்த ஸ்கூல் லீவ் விட்டுட்டு வந்து தாத்தா பாட்டியை பார்க்க போனால் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து பார்த்தோன்னா இருக்கும் பாருங்க. இல்லை நீண்ட நாட்கள் கழிச்சு அப்பா அம்மாவை பார்க்க போன ஒரு சந்தோஷம், இல்லை ஒய்ஃபை வந்து பார்த்தோன்னா பார்க்க போன சந்தோஷம், இல்லை பசங்களை பார்க்க போன சந்தோஷம், இல்லை ஸ்கூலை பார்க்க போனால், இல்லை வந்து பார்த்தோன்னா பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் பார்க்க வந்து பார்த்தோன்னா போனால், இல்லை பிடிச்ச ஒரு விஷயத்தை அடையிறதுக்காக வந்து பார்த்தோன்னா போன ஒரு சந்தோஷம் வந்து பார்த்தோன்னா இருக்கும் பாருங்க. அப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா சந்தோஷம். குளிச்சுட்டு வந்து பூஜை பண்ணும்போதெல்லாம் அப்படியே கண்ணில் இருந்து சார சாரையாக வந்து பார்த்தோன்னா தண்ணி. அவளை மீனாட்சி நினச்சி வந்து பார்த்தோன்னா அவ்வளோ சந்தோஷங்கள், அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா அதுக்கு அவள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். எஸ், என்ன அப்படின்னா எனக்கு முன்னால் என் அக்கா வந்து பார்த்தோன்னா பிறந்தாங்க. அதுக்கப்புறம் ஆம்பளை புள்ள வேணும்னு சொல்லிட்டு வந்து எங்கள் தாத்தா மனசார மதுரை மீனாட்சி கிட்டேயும் மதுரை வீரன் கிட்டேயும் வந்து பார்த்தோன்னா வேண்டிட்டு பிறந்த வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள் நான். மதுரை மீனாட்சியோட அருளால் வந்து பார்த்தோன்னா எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆம்பளை புள்ள வந்து பார்த்தோன்னா பிறந்துச்சுங்களே, அது நான் தான். மதுரை வீரனுடைய வந்து பார்த்தோன்னா அருளாலும் வந்து பார்த்தோன்னா இப்படி ஒரு விஷயங்கள் நடந்துச்சு. ஸோ இப்பேற்பட்ட ஒரு புண்ணிய தலத்துக்கு இப்படி என்னுடைய அந்த பூர்வ ஜென்மத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கும் போது இந்த பூமியில காலடி படுறதே வந்து பார்த்தோன்னா ஒரு பெரும் பாக்கியம். அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு. எங்கள் தாத்தாவுடைய கனவு வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக நிறைவேற்றி வந்து பார்த்தோன்னா வைப்பங்களே. அவர் எதுக்காக என்னை உருவாக்கினாரோ, எதற்காக வந்து பார்த்தோன்னா எனக்கு இவ்வளோ ஞானத்தை வந்து பார்த்தோன்னா சொல்லி கொடுத்தாரோ, எதற்காக வந்து பார்த்தோன்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா பண்ண வைக்க அதற்கான முயற்சிகள் வந்து பார்த்தோன்னா எடுத்தாரோ, கட்டாயம் வந்து பார்த்தோன்னா அதை பண்ணி வைப்பேன். இன்றைக்கி அவர் இந்த உலகத்தில் இல்லை, ஆனால் அவருடைய ஆன்மா என்னை எப்பவுமே வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் பண்ணிகிட்டே இருக்கும், என்னை வழி நடத்திட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். கூடவே வந்து பார்த்தோன்னா என் மீனாட்சி வந்து பார்த்தோன்னா இருக்கா. இதுக்கப்புறம் என்ன வந்து பார்த்தோன்னா கவலை. மதுரையோட பெரிய சிறப்பு என்னன்னா சிவபெருமானுக்கு முக்கியத்துவம் கிடையவே கிடையாது.
மீனாட்சிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம். நான் அடிக்கடி சொல்லுவோம், எந்த வீட்டில் பெண்களுடைய ராஜ்யம் அதிகமாக இருக்கும், பெண்களுடைய ஆளுமை அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், மனைவியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும், அந்த குடும்பம் சத்தியமாக உருப்படும். ஏன்னா இந்த ஃபினான்ஷியலிருந்து எல்லா விஷயத்தையும் பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரே ஒரு பர்சன்ஸ் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் மிகப்பெரிய ஞானமும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவும் இயற்கையாகவே வந்து பார்த்தீங்கன்னா படைக்கப்பட்டிருக்கு. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், எந்த குடும்பம் பெண்களை மதிக்குதோ, எந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை நல்லா பார்த்துக்குதோ, எந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியோ இல்லை மகளையோ இல்லை தாயோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்குதோ, அந்த குடும்பம் சத்தியமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதை நான் சொல்லலை, இதிகாசத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். எங்கள் தாத்தாவுடைய பூர்வீகத்தை கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தோண்டி வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பேன். ஏன்னா அதுக்கப்புறம் நிறைய வந்து ஃபேமிலியில் நிறைய இன்டர்காஸ்ட் மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருச்சுங்களே. அதனால அப்படியே ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கம்யூனிட்டி ஒரு ஒரு கம்யூனிட்டி அப்படின்ற மாதிரி மாறி இப்போ கரண்ட்டில் நான் ஒரு கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்று இருக்கேன். ஆனால் என்னுடைய பூர்வீகம் என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா ஏற்கனவே எனக்கு நிறைய விஷயங்கள் உணர்த்திட்டாரு. இந்த ஜாதிக்காக அப்படின்ற ஒரு விஷயங்கள் கிடையாது. எனக்கு எப்பவுமே இந்த ஜாதி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு தூக்கி பிடிக்கணும் எனக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. பட் அந்த பூர்வீகம் என்னன்னு ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான். ப்ளஸ் எனக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாத்தாவை எனக்கு பர்சனலாகவே ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். வெறும் ஜாதிக்காக கிடையாது, அவருடைய ஸ்பிரிச்சுவலுக்காக, அவருடைய ஆன்மீகத்துக்காக வந்து பார்த்தோன்னா பிடிக்கும். அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய மகான், ஒரு அதிதீவிரமான முருகன் வந்து பார்த்தோன்னா பக்தர். மீனாட்சியை பற்றி வந்து பார்த்தோன்னா சில கட்சிக்காரர்கள் தவறுதலாக பேசும்போது வந்து பார்த்தோன்னா முன்னால் நின்று யாரா என் தாய் மீனாட்சியை வந்து பார்த்தோன்னா இப்படி பற்றி பேசுனது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தாளா நின்று பயமுறுத்தணும் வந்து பார்த்தோன்னா ஒரு அற்புதமான ஒரு நபர். அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய மகான் வந்து பார்த்தோன்னா வாழ்ந்த அவர் நடமாடிய வந்து பார்த்தோன்னா இந்த புண்ணிய பூமியில என்னுடைய காலடி வந்து பார்த்தோன்னா படுறது நான் உண்மையாகவே வந்து பார்த்தோன்னா பெரும் புண்ணியம் வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷங்கள். கூடிய விரைவில் வந்து பார்த்தோன்னா எங்கள் அப்பா அம்மா என் தம்பி எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியை மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வருவேன். மதுரையிலையும் கட்டாயம் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா வாங்குவேன். மதுரையோட பூர்வீகத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பேன். என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா தேடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்பாங்களே. கண்டுபிடிச்சி அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த லிங்கை நான் கனெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்களே. என்னுடைய ஒரிஜினல் அடையாளத்தை தேடி வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷங்கள். இன்னைக்கு இந்த பிரதோஷ நன்னாளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நீங்கள் கோயிலுக்கு போங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போங்க. அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு உங்களால் என்ன முடியுமோ ஒரு 10 பேருக்கு அன்னதானம் கொடுங்க, இல்லை ஒருத்தருக்கு அன்னதானம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை தீர்க்க சுமங்கலியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு மனசார வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வளையல், மஞ்சள் வந்து பார்த்தீங்கன்னா கயிறு, தாலி கயிறு, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த துணி இதெல்லாம் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்களே, இந்த மாதிரி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இறைவன் தான், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் தான், இறைவன் தான் இவ்வளோ விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கினாங்களே, இறைவனால் தான் இது எல்லாமே. நான் அதனால தான் பரிபூர்ணமாக ஆன்மீகத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்புகிறேன்.
ஸோ ஃபைனலாக இன்னைக்கு மதுரை மீனாட்சி பார்க்க வந்ததுக்கு மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு காரணம், இப்போ நடந்துட்டு இருக்க அரசியல் விஷயங்கள்லாம் பற்றி எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியும். நான் அரசியல் எவ்வளோ மும்முரமாக ஈடுபட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா தெரியுமே. என்னென்ன வந்து பார்த்தோன்னா பண்ணால் இந்த ஆன்மீக அரசியல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதும் வந்து பார்த்தோன்னா அந்த விஷயங்களை பற்றி நிறைய பேசிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். முருகப்பெருமானுடைய ஆட்சி, ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா மாடல், ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா அரசு அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக இந்த வயசில் இந்த மாதிரி திருநீர்லாம் பூசிட்டு சந்தன பொட்டுலாம் வச்சுட்டு பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரே ஆள் நான் மட்டும்தான். ஸோ என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி நினைச்சா எதை வேணாலும் வந்து பார்த்தோன்னா கொடுப்பேன். அதனால ஒட்டுமொத்த பொறுப்பையும் அவகிட்ட கொடுத்துட்டேன். ஒருவேளை அவளா வந்து பார்த்தா நான் பார்த்து இந்த நாட்டையே ஆண்டுட்டு இருக்கேன், இந்த மதுரையே ஆண்டுட்டு இருக்கேன், இந்த தமிழ்நாட்டையே ஆண்டுட்டு இருக்கேன், இந்த இந்தியாவையே ஆண்டுட்டு இருக்கேன், இந்த உலகத்தையே ஆண்டுட்டு இருக்கேன், இந்த பிரபஞ்சத்தையே வந்து பார்த்தோன்னா ஆண்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன், 7 17 லோகத்தையும் ஆண்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய என்னவள் என் உயிரினும் வந்து பார்த்தோன்னா மேலான அன்பிற்குரிய வந்து பார்த்தோன்னா மதுரை மீனாட்சியே வந்து பார்த்தோன்னா பார்த்து எனக்கு தமிழ்நாட்டோடைய உள்துறை அமைச்சர் பொறுப்பை கொடுத்தாலும் சரி, இல்லை பாண்டிச்சேரியோட வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்தாலும் சரி, இல்லை இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும் வந்து பார்த்தோன்னா சரி, எது கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை பிஜேபியில் வந்து பார்த்தோன்னா மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்தாலும் சரி, இல்லை ஏடிஎம்கேயோட பொதுச்செயலாளர் பொறுப்பு கொண்டு பார்த்தோன்னா கொடுத்தாலும் சரி, இல்லை டிஎம்கேல ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் சரி, இல்லை காங்கிரஸில் ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் சரி, XRY வந்து பார்த்தோன்னா எந்த கட்சியில் எந்த பொறுப்பும் வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும் சரி, அது எல்லாமே என்னுடைய மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா டிசைட் வந்து பார்த்தோன்னா பண்ணிக்குவேன். ஆனால் எங்கே கொடுத்தாலும் நான் எங்கே போனாலும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய ஆன்மீகத்தையும் என்னுடைய கடவுள் நம்பிக்கையும் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் வந்து பார்த்தோன்னா பவரையும் கட்டாயம் வந்து பார்த்தோன்னா அப்ளை பண்ணிகிட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பீங்களே. ஏன்னா இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் சாத்தியக்கூறுகள் வந்து பார்த்தோன்னா அதிகமாகவே இருக்குது. எஸ்பெஷலி பாண்டிச்சேரிக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, தமிழ்நாட்டுக்கும் வந்து பார்த்தோன்னா அதிகமாகவே வந்து பார்த்தோன்னா இருக்குது. இன்னும் மேபி இன்னைக்கு இல்லை நாளை இல்லை இந்த வாரத்தில் வந்து தமிழ்நாட்டுடைய அமைச்சரவையை பெரிய லெவலில் மாற்றி அமைக்க வந்து பார்த்தோன்னா படுது. அதில் பழைய மினிஸ்டர் நிறைய பேர் வெளியே போகிறாங்க, புதுசாக நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா உள்ளே வர்றதுக்கு தேவையான பாசிபிலிட்டியும் டெபுட்டி சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் ஆகிறதுக்கு, அதாவது துணை முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்பு உருவாக்குறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டிகள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த நாடு சேமமாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும், இந்த லோகம் வந்து பார்த்தோன்னா சேமமாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும். இங்கே எல்லாருமே வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் கிடைக்கணும், எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஒற்றுமையாக இருக்கணுன்றது தான் என்னுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆசை. இந்த ஜாதிய படுகொலைகள் இல்லை வந்து பார்த்தோன்னா ஆணவ வந்து பார்த்தோன்னா கொலைகள் இல்லை இந்த கூலிப்படையால் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய கொலைகள் எல்லாம் வந்து பார்த்தோன்னா கண்ட்ரோலுக்கு வந்து பார்த்தோன்னா வரணும், ஜீரோ வந்து பார்த்தோன்னா வரணும் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆசை. ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இங்கே நடக்கக்கூடிய எல்லா மாற்றங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்பிற்குரிய மதுரை மீனாட்சி எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான். அவன் நினச்சானா இந்த செகண்ட் இந்த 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 செகண்டில் எல்லாத்தையும் தலைகீழாக மாற்றி கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவான். எதை வேணாலும் கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவான். எனக்கு எதை வேணாலும் தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு போயிடும். ஆன்மீகத்தை நம்பின, பரிபூர்ணமாக நம்பின ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பும் இவ்வளோ பெரிய ஒரு அதிகாரமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பிலீவ் பண்ணோம். அதனால தான் ஒரு ஒரு வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் தெளிவாக சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. கட்டாயம் என் கையில் அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரும். அது என்னுடைய மதுரை மீனாட்சி உருவாக்கி கொடுப்பான். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவியில் உட்காருவேன். அப்படி உட்காரும்போது மதுரை மீனாட்சியோடைய நினைவாக மதுரையோடைய விமான நிலையத்துக்கு வந்து பார்த்தோன்னா, ஏர்போர்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா மதுரை மீனாட்சி விமான நிலையன்ற ஒரு பெயரை வந்து பார்த்தோன்னா வைப்பேன். அதே மாதிரி கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு வந்து பார்த்தோன்னா மருதமலை முருகன் விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு வைப்பேன். அதே மாதிரி சென்னைக்கு வந்து பார்த்தோன்னா வடபழனி முருகர் விமான நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா வைப்பேன். திருச்சிக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்ரீரங்கநாதர் விமான நிலையம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா வைப்பேங்களே. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வேறு எங்கே வந்து பார்த்தோன்னா விமான நிலையங்கள் உருவாக்கப்பட்டாலும் சரி, இல்லை ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற அந்த கோயிலுடைய அங்கே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த கோயிலுடைய வந்து பார்த்தோன்னா பெயரை கட்டாயம் வந்து பார்த்தோன்னா சூட்டுங்களே. எனக்கு பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா என் சேனலில் பெரிய லெவலில் வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். அது திட்டமிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்க சதி அப்படின்றது என் கூட இருக்க நிறைய பேருக்கு தெரியும். பெரிய லெவலில் வியூஸ் போகாமல், பெரிய லெவலில் சப்ஸ்கிரைபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போகாமல் திட்டமிட்டு ஒரு விஷயங்கள்லாம் நடத்திட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. சில பேர் இந்த அதிகார போதையில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கும் என்னுடைய பணிவான வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுகோள். இப்படிலாம் பண்ணி என்னத்தை பண்ண போறீங்கன்னு தெரியல. ஆனால் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா. மதுரை மீனாட்சி பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா. டெஃபினட்டாக அதுக்குண்டான ரிவெஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக கொடுப்பா. அவளாட்டம் போல் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கக்கூடிய ஒரு ஆளை இந்த லோகத்தில் பார்க்கவே முடியாது. ஏதோ வந்து சிவபெருமானோ இல்லை முருகரோ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா கொஞ்சமாச்சும் கொஞ்சம் இந்த கருணையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏதாவது கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மீனாட்சி கிட்டலாம் ரிக்வஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும். டைரெக்டாக ஆக்ஷன் தான். அவள் ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க தொடங்கிட்டா. அதனால தான் இவ்வளோ பெரிய வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம். இது முடிச்சுட்டு என்னோட அன்பிற்குரிய அந்த திருப்பரங்குன்றம் முருகமச்சானும் கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேன். அவனையும் பார்க்கறதுக்காக வந்து பார்த்தோன்னா போகிறேனே. ஆக்சுவலாக அடுத்து வந்து பார்த்தோன்னா உஜ்ஜயினி வந்து பார்த்தோன்னா மகாகாளி அத்தையும் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டுருக்காள். அடுத்து அவளை பார்க்கறதுக்காக வந்து பார்த்தோன்னா போக போகிறேன். ஸோ என்னுடைய பரம்பரையில் ஒரு ஆன்மீகவாதியாக வந்து பார்த்தோன்னா வளர்ந்தது நான் தான். முதல் முறையாக வந்து பார்த்தோன்னா வளர்ந்து வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. அதே மாதிரி என்னுடைய பரம்பரையில் இவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா ஒரு உச்சக்கட்ட ஒரு பொறுப்புக்கு இந்த வயசில் போகக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள் நான் மட்டும்தான். ஏன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தோன்னா இந்த ஏஜில் இப்படி ஒரு பொறுப்புக்கும், ஆல் ஓவர் வந்து பார்த்தோன்னா இந்தியாவிலேயே வந்து பார்த்தோன்னா இந்த ஏஜில் எந்த வித பேக்ரவுண்டும் இல்லாமல் வெறும் ஸ்பிரிச்சுவலை மட்டும் வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இவ்வளோ பெரிய பொறுப்புக்கு வந்து பார்த்தோன்னா வரக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அன்பிற்குரிய சித்தார்த்த பின்மணி, ஏகேஜி சித்தார்த்த பின்மணி ஆகிய நான் மட்டும்தான். ஸோ கட்டாயம் இது எல்லாமே ஆன்மீகத்தால் மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. ஆன்மீகமே வந்து பார்த்தோன்னா ஆளட்டும். ஆன்மீகத்தால் எவ்வளோ பெரிய விஷயத்தை வேணாலும் வந்து பார்த்தோன்னா பண்ண முடியும். எல்லா மதங்களும் அதை தான் வந்து பார்த்தோன்னா சொல்லுது. நான் என்றைக்குமே இந்த மதங்களையும் இல்லை மத கோட்பாடுகளையும் எதிர்க்கிற ஆளே கிடையாது. மதம் மாற்றுவர்களை மட்டும்தான் கட்டாயப்படுத்தி இந்த மதம் மாற்றுவர்களை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்புங்களே. அது மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய விஷயங்கள். என் மதத்தை குறை சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மதத்துக்கு மாறுறதை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பங்களே. நம்மளுடைய பாலிசி என்றைக்குமே வந்து எனக்கு காந்தி தாத்தா மேலே மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் என்றென்றைக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தாத்தாவுடைய வழியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நடப்பேன். அந்த அதிரடியை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். தேசமும் தெய்வீகமும் அப்படின்ற ஒரு கோட்பாடில் தான் வந்து பார்த்தோன்னா இருப்பீங்களே. இது ஏதோ ஒரு ஜாதிக்காக சொந்தமானது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. என்னுடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாத்தாவும் என்னுடைய பரசுராமர் தேவர் தாத்தாவும் வந்து பார்த்தோன்னா எனக்கு காட்டின அந்த வழிப்படியும், என்னுடைய நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தாத்தா வந்து பார்த்தோன்னா விட்டின அந்த அரசியல் வந்து பார்த்தோன்னா வெறித்தனத்தோடையும் வந்து பார்த்தோன்னா செயல்படுங்களே. நல்லதே நடக்கட்டும். என்னுடைய எல்லா வீடியோக்களும் எல்லா முக்கியமான நபர்களும் வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ சட்டப்பட்டுன்னு வந்து பார்த்தோன்னா ஒரு முடிவை வந்து பார்த்தோன்னா எடுத்துனீங்க. அந்த முடிவை இன்னைக்கு மீனாட்சியை வந்து பார்த்தோன்னா சொல்லிடுவோம், மதுரை மீனாட்சியை வந்து பார்த்தோன்னா சொல்லிடுவோம். ஸோ எல்லாத்துக்கும் ரெடியாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். சத்தியமாக ஆன்மீகத்தால் வந்து பார்த்தோன்னா எல்லாமே சாத்தியன்றதை நான் ப்ரூவ் பண்ணுவேன். பதவி ஏற்புக்கு உங்கள் எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் வந்து பார்த்தோன்னா இன்வைட் பண்ணுவாங்களே. உங்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் வந்து பார்த்தோன்னா எனக்கு தேவை. அப்போ தான் நீங்கள் ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா வளரும். தனி ஆள் வந்து பார்த்தோன்னா இந்த தனி மரம் தோப்பாகாது, ஊர் கூடி தான் வந்து பார்த்தோன்னா தேர் இழுக்கணுமே. எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் நல்லது வந்து பார்த்தோன்னா பண்ணுவோம். இந்த லோகம் மொத்தத்தில் சேமமாக வந்து பார்த்தோன்னா இருக்க தேவையான வேலைகளை வந்து பார்த்தோன்னா பார்ப்போம். எல்லாத்தையும் அவ கொடுக்க வந்து பார்த்தோன்னா போகிறான். அது மதுரை மீனாட்சியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை துர்கா அத்தையா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தோன்னா ரங்கசாமி தாத்தாவை வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை அங்கே அந்த மேலே இருக்கக்கூடிய ஆளுங்களா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கொடுப்பதற்கு தயாராக வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அது என்னுடைய மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா எங்கே கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், என்னவா கொடுக்கணுன்றதை அவ கிரியேட் பண்ணி கொடுக்க போகிறான். பெரிய மாற்றங்கள் உண்டாகட்டும், மிகப்பெரிய அதிசயங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும், மாயாஜாலங்கள் சத்தியமாக நடந்து கொண்டே வந்து பார்த்தோன்னா இருக்கட்டும். முருகர் யுகம் தொடங்கிடுச்சு, ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா உலகம் தொடங்கிடுச்சு, முருகப்பெருமானுடைய ஆட்சியும் வந்து பார்த்தோன்னா அமைஞ்சிடுச்சு. நன்றிகள். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். நானும் என்னுடைய அன்பிற்குரிய போய் மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா அப்படியே போயிட்டு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு மனசார அப்படியே அவ்வளோ பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு வந்து பார்த்தோன்னா வரப்பாரு. உங்களுக்கும் நல்லதே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். அனைவரும் தீர்க்க சுமங்கலியாக நீண்ட நெடிய ஆயுளோடு வாழ மனதார ஒரு குருவாக வாழ்த்துக்கிறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நாடு நல்லா இருக்கட்டும், நம்மளுடைய முதலமைச்சர் நல்லா இருக்கட்டும், நம்மளுடைய பிரதம மந்திரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கட்டும், நம்மளுடைய எதிர்கட்சி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கட்டும், எல்லாருமே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கட்டும், எல்லாருமே மக்களுக்கு தேவையான நல்லதொரு அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் மனசார வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. மதுரை மீனாட்சியே போற்றி. ஓம் சக்தி பராசக்தி மதுரை மீனாட்சியே போற்றி, மதுரை மீனாட்சியே போற்றி.
மதுரை மீனாட்சியே போற்றி, மதுரை மீனாட்சியோடைய திருவடிகளே சரணம், மதுரை மீனாட்சியோட திருவடிகளே சரணம், மதுரை மீனாட்சியோடைய திருவடிகளே சரணம். அவ பார்த்து வந்து பார்த்தோன்னா கொடுக்க போறா. சிஎம்மா இல்லை பிஎம்மா இல்லை ஹெச்எம் அப்படின்னு சொல்லிட்டு, பிரைம் மினிஸ்டரா இல்லை சீஃப் மினிஸ்டரா இல்லை ஹோம் மினிஸ்டரா அப்படின்றது எந்த எம்முன்னு வந்து பார்த்தோன்னா தெரியாது. ஏதோ ஒரு எம்மை வந்து பார்த்தோன்னா இந்த எம்முக்கு சொந்தக்காரி, அதாவது மீனாட்சியோட வந்து பார்த்தோன்னா முதல்ல எம், இந்த எம் வந்து பார்த்தோன்னா கொடுக்க வந்து பார்த்தோன்னா போகிறேன். இந்த எம்எம் வந்து மதுரை மீனாட்சி, இந்த எம்எம் வந்து பார்த்தோன்னா இந்த 3 எம்எம்ல ஏதோ அந்த 3 எம்ல வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி கொடுக்க போகிறேன். அதிசயங்கள் நடந்துகிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது, அற்புதங்கள் நடந்துகிட்டே இருக்குது. நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக. நன்றிகள், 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 நன்றிகள். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். நல்லதை நினைப்போம், நல்லதை பேசுவோம், நல்லது செய்வோம், நல்லது மட்டுமே நடக்கட்டும். எண்ணங்களை நம்புவோம், வார்த்தைகளை நம்புவோம், செயல்பாடுகளை நம்புவோம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. எண்ணத்தை வச்சுக்கிட்டு எண்ணத்தை வேணாலும் வந்து பார்த்தோன்னா பண்ணலாம். நன்றிகள்.